பொழுது முதலாவதாக பொதுவாக மருத்துவத்துக்கு ரெண்டு காரணம், ரெண்டு நோக்கங்கள் இருக்கும். பொதுவான மருத்துவத்துக்கு ரெண்டு நோக்கங்கள் இருக்கும். ஹிஜாமாவை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு நோக்கம், மூன்றாம் ஒரு நோக்கம் கிடையாது என்பதை எல்லா கிதாபுகளையும் எழுதுகிறார்கள். அதில் முதலாவது, நோய் வந்தால் ஹிஜாமா செய்தல், ரத்தம் எடுத்தல். நோய் வந்தால் அந்த எந்தெந்த நோய்க்கு எந்த பகுதி எடுக்கப்பட வேண்டும் என்பது பின்னால் இன்ஷா விரிவாக வரும். இரண்டாவது, நோய் வராமல் ஹிஜாமா எடுத்தல். நோய் இல்லாதவர்கள் ஹிஜாமா எடுக்கும் பொழுது அவர்கள் ஆக குறைஞ்சது ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது எடுக்க வேண்டும். ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஹிஜாமா எடுத்தால் பெரும்பாலும் அந்த வருடம் அவருக்கு எந்த விதமான நோயும் வர முடியாது. நோய் வந்துவிட்டால் வந்ததற்கு பிறகு எடுக்கக்கூடிய முறை வேறையா இருக்கிறது. ஆக முதலாவதாக ஹிஜாமா என்பது நேரடியாக இரத்தத்துடன் சம்பந்தப்படுகிறது. இந்த இரத்தத்துடன் சம்பந்தப்படும் பொழுது எமது இஸ்லாமிய வைத்தியர்கள், குறிப்பாக இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் தமது கிதாப் அத்திப்பு நபவி என்ற கிதாபிலும், இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் தமது கிதாப் அத்திப்பு நபவி என்ற கிதாபிலும் பெரும் பெரும் இமாம்கள் மிக விரிவாக பேசியிருக்கிறார்கள், மிக விரிவாக பேசியிருக்கிறார்கள். அதில் ஒரு காரணம் சொல்கிறார்கள். ஒருவனுக்கு மருத்துவம் என்று சொல்லும் பொழுது இந்த இரத்தத்தில் ரெண்டு விதமான தன்மைகள் இருக்கும். முதலாவது, ஒருவனுடைய இரத்தம் அவனுடைய உடல் நிலையை விட கூடுதலான உஷ்ணத்தன்மையை கொள்ளும் பொழுது அவனுடைய உடலில் நிறைய நோய்கள் மிக எளிதாக வந்துவிடும். அந்த நேரம் அவன் ஹிஜாமா எடுக்க வேண்டும். ஹிஜாமா எடுத்து விட்டால் அந்த உடம்பு நோய்க்கு உட்படாத உடம்பாக மாறிவிடும். நோய் இரண்டாவது, இரண்டாம் காரணம். இரண்டாவது, அவனுடைய இரத்தம் உடல் நிலைக்கு தேவையான குளிர்ந்த அந்த நிலையை விட குறைந்த குளிர்ந்த தன்மையை கொண்டால் சில நோய்களுக்கு அவன் ஆளாகுவான். அந்த நேரத்தில் தேன் பாவிக்க வேண்டும். அந்த இரத்தம் தேவையான உஷ்ண நிலைக்கு வந்துவிடும், நோய் ஏற்பட மாட்டாது. இந்த ரெண்டும் இரத்தத்தில் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு மாற்றங்களும் அவனுடைய உடம்பு நோய்க்குட்படுவதற்கு மிக நெருக்கமான காரணமாக இருக்கின்றன. எனவேதான் இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டின மருத்துவத்துடைய இடத்தை காட்டுகிறார்கள்.
HardoffTrading.
சமகால மருத்துவத்தை பார்க்கும் பொழுது தோலுக்கு வெளியால உள்ள நோய்களை கண் பார்வைக்கு அங்கால கொண்டு போய் மறைத்துவிடும். ஆனால் இஸ்லாமிய மருத்துவம் அடிவேருடன் நோயையே வெளியேற்றக்கூடிய மருத்துவத்தை தான் ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகிறார்கள். எனவே ஹிஜாமாவுக்கு ரெண்டு நிலை. நோய் வந்தால், என்ன நோய் வந்தாலும் சரி, அந்த நோய்க்கு உடனடியாக ஹிஜாமா செய்ய வேண்டும். அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, பிறையுடைய முறை இருக்கின்ற அந்த முறைக்கு உட்பட்டிருந்தாலும் சரி, உட்படாத நிலையா இருந்தாலும் சரி, நோய் வந்தால் உடனடியாக அதற்குரிய ஹிஜாமா அவர் மேற்கொள்ள வேண்டும். நோய் இல்லாத பொழுது, நோயே கிடையாது, இவர் எவ்வாறு ஹிஜாமா செய்ய வேண்டும் என்றால், அவர் பிற 17, 19, 21, பிற எமது ஹிஜ்ரி கணக்குப்படி பிற 19, 17, 19, 21 இந்த 3 நாட்களில் அவர் ஹிஜாமா செய்ய வேண்டும். இதனையும் ஆய்வுக்குட்படுத்தினார்கள். ஏன் இந்த 17, 19, 21 ஏன் குறிக்கப்பட வேண்டும் என்று ஆய்வுக்குட்படுத்தினார்கள். அதையும் விரிவாக இமாம்கள் பேசுகிறார்கள். அதாவது அற்புதமான ஒரு காரணத்தை அங்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அதாவது ஒரு மனிதனுடைய இரத்த ஓட்டத்துடைய தன்மையும் உலக சுழற்சியும் இந்த மண் மண்டலத்துடைய சுழற்சியும் சம்பந்தமாகிறது. ஒரு மனிதனுடைய இரத்த ஓட்டம், இரத்தத்துடைய தன்மைகள் வந்து பிற 1-லிருந்து 15 வரைக்கும் மிக வேகமாக இருக்கும். குறிப்பாக 10-லிருந்து 15, 16 வரைக்கும் மிக வேகமாக இருக்கும். அந்த கால பகுதியில் அவனுடைய ரத்தம் கூடுதலாக வேலை செய்யும், மூளைகள் வேகமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கும், அதிகமாக கோபம் வரும். இன்னும் ஒரு காரணம் கூறுகிறார்கள், இந்த கால பகுதியில் உலகத்தில் ஏற்படக்கூடிய குற்றவியல்கள், கொலையாக இருக்கலாம், கொலை, கொள்ளை, பலாத்காரம், இது அனைத்து இந்த குற்றவியல்களும் நடைபெறுவது பிற 10க்கும் 16க்கும் இடைப்பட்ட காலத்தில் தான். ஏனென்றால் இந்த கால பகுதியில் தான் இவனுடைய இரத்தம் வேகமாக ஓடும், மூளை வேகமாக வேலை செய்யும், இவனுடைய தன்மை சற்று வித்தியாசமாக இருக்கும். இந்த 16க்கு பிறகு அந்த வேகம் தணிஞ்சு கொண்டு போகும். வேகம் தணியும் பொழுது, இரத்தத்துடைய வேகம் தணியும் பொழுது ஹிஜாமா எடுப்போம். ஹிஜாமா எடுக்கக்குள்ள அந்த உடம்புல இருந்து வெளியேற வேண்டிய அழுக்கான இரத்தங்கள் மாத்திரம்தான் வெளியேறும். அவனுடைய உடம்புக்கு தேவையான நல்ல ரத்தம் வெளியாகாது. பிற 10க்கு முன்னால் 15க்கு முன்னால நாங்கள் ரத்தம் எடுத்தோம் என்றால் அவனுடைய உடம்புக்கு தேவையாக இருக்கக்கூடிய நல்ல பல ரத்தங்களும் வெளியேற வாய்ப்புண்டு. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு தருகிறார்கள் 17, 19, 21 என்ற 3 நாட்களையும் எமக்கு அடையாளப்படுத்தி தருகிறார்கள்.